NextGen Astro நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைகிறார், என்னைக்கு வக்ர பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் 9, 2024 ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுலேருந்து பிப்ரவரி 4, 2025 வரைக்கும் ஏறக்குறைய 3 மாதம் 26 நாள் வந்து குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறதுனால வந்து பாருங்க, நிறைய ராசிகளுக்கு நற்பலன்கள் இருக்குங்க. ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில மைனஸ் இருக்கு. அது பெரிய கெடுதல் அப்படின்னு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜென்ரலாகவே வந்து பாருங்க, இந்த குரு பகவான் வந்து நட்சத்திர பாதங்களை தான் கடக்கிறாரே தவிர ராசி மண்டலத்தை கடக்கிறது இல்லை. ஸோ கவலைப்பட வேண்டாம். ஜென்ரலாக வந்து பாருங்க, இந்த குரு பகவான், சுக்ர பகவான், புதன் பகவான் இவங்கெல்லாம் வந்து வக்ரகதி அடைஞ்சாங்க அப்படின்னா பெருசாக நம்மளை கெடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கை சுபர்கள் இவங்க வக்ரகதி அடையும் போதும் நம்மளுக்கு ஒரு சில படிப்பினையே தான் ஏற்படுத்துவாங்களே தவிர பெருசாக கெடுக்க மாட்டாங்க. கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த குரு பகவானோட வக்ர பெயர்ச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இதை பார்த்து முடிச்சிட்ட பின்னாடி நம்மளோட இண்டிவிஜுவலான ஹாரோஸ்கோப்பையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பை நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து ஃபோன் பண்ண வேண்டாம். ஏன்னா பெரும்பாலும் என்னோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நாட் ரீச்சபிளில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. உங்களோட டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஹாரோஸ்கோப்னோட ஒரு டீட்டெயில்டு ப்ரெடிக்ஷன், அதே மாதிரி இந்த குரு பகவானோட வக்ரகதி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு பாதகமா சாதகமா அதையும் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? வரிசையாக பாருங்க, நம்ம இந்த குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இப்போ எந்த ராசியை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே துலா ராசி அன்பர்களை பற்றி சொல்லணும்னா பர்ஃபெக்ஷனிஸ்ட், எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் இந்த துலா ராசி அன்பர்கள். எந்த டாஸ்க் கொடுத்தாலும் அதை பக்காவாக செஞ்சு முடிக்கிறவங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேச்சு திறமை அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய துளாராசி அன்பர்கள் இந்த நீதித்துறையில் இருப்பாங்க. நிறைய நீதி அரசர்களும் வந்து பார்த்திங்கன்னா துளாராசி அன்பர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவாக வந்து பாருங்க, துலாவுக்கும் குருவுக்கும், அதாவது துளாராசிக்கும் குருவுக்கும் நேரடி அதிர்ஷ்ட தொடர்பு அப்படின்றது எதுவுமே கிடையாதுங்க. ஆல்ரெடி வந்து பாருங்க, இந்த குரு பகவான் எங்க இருக்காரு? 8ஆம் பாவத்துல இருக்காரு. அஷ்டமத்து குருவா தான் இருக்காரு. அப்ப அந்த அஷ்டமத்து குரு வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து வக்ரகதி அடைகிறாரு. வக்ரகதி அடையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராசிக்கு 3ஆம் பாவத்துக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் 8ஆம் இடத்துல மறைஞ்சது ஒரு நல்ல விஷயம்தான். ஓகேங்களா? அதுலயும் வக்ரகதி அப்படின்றது ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் அப்படின்னு தாங்க என்ன கேட்டா நான் சொல்லுவேன்.
இது வந்து உண்மைதானாங்க, உண்மைதான். அஷ்டமத்தில் இருக்க குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னும் போது அது வந்து ரொம்ப நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் இது நடக்கலை, இது முடியல, இது ஆகலை, இது வாய்ப்பே இல்லை, எந்த ஒரு லூப் லைனும் கிடைக்கல, எதுவுமே வந்து தொடங்க மாட்டேங்குது, தொட்டதெல்லாம் வீணாக போகுது, பெருசாக நல்லது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எதுக்குமே ஒரு ஸ்கோப்பே இல்லை, எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டத்தில் போயிட்டுருக்கு, எதுக்குமே ஒரு பிடிப்பு இல்லாத மாதிரி இருக்குது, வாழ்க்கையே விட்டேத்தியாக போகுது, வாழ்க்கையே விரக்தியாக போகுது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணுறது, வாழறதா சாவறதா தெரியல, இப்படி நிறைய விஷயம் இந்த துளாராசி அன்பர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கோப் கிடச்சிடுது. இது முடியவே முடியாது, ஆகவே ஆகாது, நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்ச விஷயம் எப்படிப்பா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி உங்களதுல உங்களுக்கு வந்து பாருங்கள் நிறைய விஷயம் இந்த அடப்பில் போட்டுருந்துச்சு பார்த்தீங்களா, அடவில் போட்டுருந்துச்சு அப்படின்பாங்க. அந்த விஷயம் எல்லாம் கட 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 நடந்துடும். புரியுதுங்களா? அதுதான் நான் சொன்னேன். இது வந்து அஷ்டமத்தில் இருக்க குரு வக்ரகதி அடையிறது எக்ஸ்ட்ரா பெனிஃபிட். என்ன எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்? அது நிறைய விஷயமா இருக்கலாங்க. கல்யாணம் ரொம்ப நாளாக வரன் தேடி இருந்திருக்கலாம், பெருசாக வந்து வரன் கிடச்சிருந்துருக்காது, கிடச்சிரும். ஓகேங்களா? ரொம்ப நாளாக குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருந்துக்கலாம், பெருசாக வந்து அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இருந்திருக்காது, அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுன்றது ஏற்படும். ஒரு சொத்துங்க ரொம்ப நாளாக விற்கணும்னு பிளான் பண்ண கஷ்டத்தில் இருக்கும், அந்த சொத்தை எப்படியாவது விற்றுட்டா ஃபேமிலிக்கு கொஞ்சம் கைக்கு காசு வரும், நாங்கள் கொஞ்சம் எக்கனாமிக்கலி நல்லா இருப்போம், பிள்ளைங்களுக்கு இது வாங்கணும்னு ஆசைப்படுது, பொண்ணுக்கு நகை வாங்கணும், கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், இப்படி நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு இருக்குது பார்த்தீங்களா. விற்கிறதுக்கான காலகட்டம் அப்படின்னா, அதாவது ரொம்ப அடவில் இருந்தது, நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்படுறீங்க, நடக்கல, அது எதுவானா இருக்கலாம், கல்யாணமானா இருக்கலாம், குழந்தையின்மையானா இருக்கலாம், ஒரு சொத்தை விற்கிறதானா இருக்கலாம், இல்லை ஒரு இன்னொரு இடத்த வாங்குறதானா இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு கல்யாணமானா இருக்கலாம், பொண்ணுக்கு நகை வாங்குறதானா இருக்கலாம், பையனுக்கு கல்யாணம், பிள்ளை வந்து ஃபாரின் படிக்கிறதுக்கு அனுப்புறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவலை, முடியல, இது கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அதுக்கான ஒரு சான்ஸே தெரியல அப்படின்ற மாதிரியெல்லாம் இருந்ததெல்லாம் கிளிக் ஆகக்கூடிய காலகட்டங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இது எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பாருங்க, இந்த ஃபேவரபுளாக இருக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிக்கிற பிள்ளைங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். பொதுவாகவே வந்து பாருங்கள், கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு நல்லா துளாராசி படிக்கிற பிள்ளைங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்க்கைகள் சரியில்லாமல் இருந்துச்சு. சில பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்ராக்ஷன் இருந்துச்சு. ஒரு பையன்னா ஒரு பொண்ணு மேலே ஒரு அட்ராக்ஷன், ஒரு டைவர்ஷன், ஒரு வயசில் வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு வர்றது தானே. அந்த மாதிரி ஒரு அடலசன்ட்டு அடல்ட் ஸ்டேஜில் அந்த மாதிரி ஒரு டைவர்ஷன்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து சுதாரிக்கக்கூடிய காலகட்டம். ஸோ நிறைய விஷயம் நம்மளுக்கு வந்து சேலஞ்சிங்காக இருந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கோப்பப் ஆகக்கூடிய காலகட்டம். இப்போ உடனே வந்து நிறைய துளாராசி அன்பர்கள் நினச்சக்கூடாது, ஒரே படத்தில் வந்து ஒரே பாட்டில், அதாவது நம்ம படம் பார்த்தோம்னா ஒரே பாட்டில் பயங்கர சும்மா சாதாரணமாக குடிசையில் இருப்பாங்க, உடனே வந்து ஒரு பங்களாக்கு போயிடுவாங்க, அந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. பட் நிறைய விஷயம் ஃபேவராக இருக்குது. ஆக மொத்தம் துலாத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ர காலம் அப்படின்றது ஒரு வசந்த காலம் அப்படின்னு தான் சொல்லுவேன். வாழ்த்துக்கள்.